Hi friends, எல்லாருக்குமே இனிய மாலை வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, மங்களூர் இருக்கக்கூடிய கேசரி மிலிட்ரி ஹோட்டல் அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற இடத்துல வந்து நான் இருக்கிறேன். பொதுவாக மிலிட்ரி ஹோட்டல் அப்படின்னாலே வந்து என்ன மாதிரியான ஒரு கெட்டப்பில் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ இங்கே ஒரு ஓவர் வியூ வந்து பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக மீன், அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நண்டு, ஆக்டோபஸ், கடமா, எறா இது எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம சென்னையில் பட்டினப்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய அக்கா கடை, அந்த கடையில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய எல்லா ஐட்டமும் வந்து இங்கே அழகாக வந்து சுவர் ஓவியங்களாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து நான் தமிழ் கேட்டேன், ஒரு ஒரு ஊருக்கு நான் வரும்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பொருட்களை வந்து ஒரு இதுவாக எடுத்துகிட்டு போயிட்டு, ஸ்பெசிமெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு நான் வீட்டில் வந்து சேர்த்து வைக்கிறது வந்து வழக்கம். இந்த ஊரில் என்னன்னு சொல்லி கேட்கும்போது இங்கே வந்து இந்தியாவிலே வந்து பெஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சிறந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மங்களூரில் துளு ஃபுட்ஸு, பட்டீஸ் ஃபுட்ஸு அப்படின்னு சொல்லி நிறையா ஃபுட்ஸ் சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்குவிட்டு, அப்புறம் வந்து பெப்பர் ஃப்ரை வந்து சர்வ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறையா ஃபுட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து கேசரி மிலிட்ரி ஹோட்டல். இதை நான் சொல்கிறது காட்டிலும் இந்த லொக்காலிட்டிஸ் வந்து இன்னும் ரெண்டு வார்த்தைகள் வந்து சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு வந்து கேட்கலாம். So share about something about this
Tamil.
English.
Okay, this hotel is one of the top hotels in Bangalore. It's recently opened, and when you talk about Mangalore, it's mostly food cuisine, like coastal cuisine. That is one of the best specialities in Bangalore. Other than that, when in all over India, when you check on best coastal cuisines, Mangalore is one of the top ones. And Kesari Military Hotel, you can try all the you can try all kinds of seafoods. So yeah, that is all that I have to say about Mangalore and coastal food.
So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாயில் ஜலம் ஊறுற அளவுக்கு வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டாக வந்து ஃபுட்ஸை வந்து இங்கே சர்வ் பண்ணுவாங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வந்து you will carry out the memories of the food which you feel get the feel of mouth watering அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து டேர் பண்ணியிருக்கிறாங்க. So let we go ahead to that menu items and let you know. So guys, keep in touch.